ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். திருவிளையாடல் புராணத்திலே 43வது படலமாக பலகை இட்ட படலம் அப்படிங்கிற பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரகுணபாண்டியன் மதுரை மாநகரை நல்லாட்சி செய்து வருகிறான். பாட்டிசை புலவர், அதாவது ஏகநாதனை வென்ற காரணத்தினால் பாணபத்திரரின் புகழ் நாடெங்கும் உயர்கிறது. அவருடைய பெயர் புகழ் செல்வாக்கு உயர்ந்து கொண்டே போகிறது. இதை பார்த்த வரகுணபாண்டியன் பாணபத்திரனுக்கு பொன் பொருட்களை அள்ளி அள்ளி கொடுக்கிறான். அந்த பொருட்களை வைத்து பாணபத்திரர் ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்களை செய்து கொண்டே வருகிறார். நம்ம கிட்ட பணம் பொருள் நிறைய இருந்துட்டா தான தர்மங்களை செய்ய வேண்டும். அதாவது பணத்தை பூதம் கக்கிற மாதிரி காத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நாம் தான தர்மங்களை செய்தால், ஒரு மடங்கு தானம் செய்தால் 10 மடங்காக அது நமக்கு பல வழிகளிலே பொருள் பொன்னாக வந்து சேரும். நாம் தான தர்மங்களை செய்வதை கடைபிடிக்க வேண்டும். நம்மாலான உதவியை செய்து வந்தால் தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் அதுவே உயிரையும் காக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே பாணபத்திரன் ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்து மக்களின் அன்பை பெறுகிறார். இறைவன் சொக்கநாதன் இதையெல்லாம் பார்க்கிறார், பார்த்துக்கிட்டே இருக்கார். இவர் மூலமாக ஒரு திருவிளையாடல் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு இறைவன் எண்ணுகிறார். வரகுணபாண்டியன் கனவுல போய், மன்னா, உனது கருவூலத்தில் பொருட்கள் எல்லாம், பணங்கள் எல்லாம், தானியங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே வருகிறது. நீ மக்களுக்கு, அதாவது பெரும் புலவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்வதை சற்று நிறுத்திக்கொள். அப்போ நிறுத்திவிட்டால் உனது கஜானா காலியாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வரகுணபாண்டியன் காலையில் எழுந்திருக்கிறான். இறைவனே கனவுல வந்து சொல்லிட்டாரே அப்படின்ட்டு இவனும் அன்பளிப்பு கொடுப்பது, வெகுமதிகள் கொடுப்பது, பரிசு பொருட்கள் கொடுப்பதை எல்லாத்துக்குமே நிப்பாட்டிடுறான். அப்போ பாணபத்திரருக்கும் கொடுக்கவில்லை.
நின்று போச்சு. அப்போ என்ன பண்ணுவார்? பானபத்திரருக்கு அரிசி பருப்பு பொன் பொருள் இவையெல்லாம் வரவில்லை. என்ன பண்ணுவார்? ஆனாலும் அன்னதானம் செய்வதை நிறுத்தவில்லை. தன்னால் முடிந்த அளவு அன்னதானங்களை போட்டுக்கிட்டே இருக்கார். இருப்பு பூரா காலி ஆயிடுச்சு. என்ன செய்வான்? பானபத்திரன் நேர கோயிலுக்கு போகிறான். இறைவன் சொக்கநாதரிடம் வேண்டுகிறான், இறைவா, என்ன இது சோதனை? நான் அன்னதானம் செய்து என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ அரிசி பருப்பு பணம் இல்லை என்றால் நான் எப்படி அன்னதானத்தை செய்வது? நீதான் இதற்கு ஒரு உதவியை செய்ய வேண்டும் அப்படின்னு இறைவன்ட்ட வேண்டுகிறார். திரும்பவும் இவனுக்கு உதவ வேண்டும் என்று இறைவன் நினைக்கிறார். பானபத்திரரோ நேரம் காலம் பார்க்காமல் இறைவனின் துதிபாடிக்கொண்டே இருக்கிறார். மழை வேறு இடைவிடாமல் கொட்டோ கொட்டென்று கொட்டி கொண்டிருக்கிறது. இந்த பானபத்திரரும் மலையிலே நனைந்தவாறு இறைவனின் புகழை திருப்புகழை பாடிக்கொண்டே இருக்கிறார். பூரா நனைஞ்சு போச்சு, உடம்பு பூரா நனைஞ்சு போச்சு. தொப்ப தொப்பையாக நனைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் பாடுவதை நிறுத்தவே இல்லை பானபத்திரர். அப்போது அசரி வாக்கு ஒன்று கேட்கிறது. பானபத்திரா, உனது பக்தியையும் பாட்டையும் பார்த்து நாம் மனமகிழ்ந்து போனோம், மனம் மெச்சினோம், மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கிறேன். வானத்திலிருந்து ஒரு பலகை வந்து உன்னை வந்து சேரும், அதன் மீது ஏறி நின்று என் புகழ் பாடுவாயாக அப்படின்னு ஒரு அசரி வாக்கு கேட்குது. சொன்ன மாதிரியே ஆகாயத்திலிருந்து ஒரு தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம் பதித்த ஒரு பலகை ஒன்று இவரது கைக்கு வந்து சேருகிறது. அதன் மீது ஏறி நின்று பானபத்திரர் இறைவனின் புகழை பாடிக்கொண்டே இருக்கிறார். பாடி முடித்ததும் பலகையை வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டிற்குள் நுழைகிறார். இதையெல்லாம் கேள்விப்பட்ட வரகுண பாண்டியன் நேராக பானபத்திரன் வீட்டிற்கு சென்று மீண்டும் பொன் பொருட்களை, அரிசி பருப்பு தானியங்களை எல்லாம் அளவில்லாமல் அள்ளி அள்ளி கொடுக்கிறான். இவரும் திரும்பவும் ஏழை மக்களுக்கு உதவுகிறார், அன்னதானம் செய்கிறார். தானத்திலே சிறந்தது நிதானம், அதிலும் அன்னதானம் செய்ய வேண்டும் என்கிறார்கள். இரத்த தானம், உறுப்பு தானம் இதையெல்லாம் செய்யலாம், அன்னதானம் செய்ய வேண்டும். பிறர்களின் பசியை போக்கிவிட்டால் அது மிகப்பெரிய தானமாக கருதப்படுகிறது. எனவே தானத்திலே சிறந்தது முதன்மையாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக அன்னதானம்தான் முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பானபத்திரரும் அன்னதானத்தை மீண்டும் துவக்கி வரும் பக்தர்களுக்கு, வழிப்போக்கர்களுக்கு, ஊரில் நலிவடைந்த மக்களுக்கு அன்னதானத்தை செய்து மகிழ்வுடன் இருக்கிறார். இறைவன் பாணபத்திரருக்கு பலகையை கொடுத்து அதன் மூலம் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தியிருக்கிறார். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே பலகை இட்ட படலம், அதாவது பலகை கொடுத்து உதவிய படலம் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்திலே 43வது படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரையில் பெல் பட்டனை கிளிக் பண்ணலைன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.